அனைவருக்கும் வணக்கம். moneylifetamil YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்று சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இது வரைக்கும் நாம் முதலீடுகள் மூலயமா வரக்கூடிய வருமானங்களும் மற்ற வகையால் வரக்கூடிய வருமானங்களும் பற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து விலைவாசி உயர்வு எப்படி இருக்குது அப்படின்றத பற்றியும் பார்த்தோம். இன்றைக்கி நாம் வந்து செலவுகளை எப்படி செய்வது என்பது குறித்து நம்ம பார்க்க போகிறோம். வருமானம் அப்படின்னு இருக்கும்போது நமக்கு செலவுகள் அப்படின்றது இருக்கும். வருமானத்துக்குள்ள செலவுகளை எப்படி வந்து நம்ம வந்து சுருக்கிறது பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போது செலவுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம முதல்ல வந்து எந்த நகரங்கள் அடிப்படையில் வாழுறோம் அப்படின்றத பார்க்கணும். Tier one city, tier two city, tier three சிட்டின்னு சொல்லுவாங்க. இந்த டயர் ஒன் சிட்டி அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது மும்பை, சென்னை, டெல்லி, கல்கட்டா, பெங்களூர் இதெல்லாம் வந்து நம்ம வந்து டயர் ஒன் சிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். டயர் டூ சிட்டிஸ் அப்படின்னு வந்தது அதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய சிட்டிஸ். உதாரணத்துக்கு பார்த்தோன்னா கோயம்புத்தூர், மதுரை, இது மாதிரி இருக்கக்கூடிய சிட்டிஸ். டயர் த்ரீ அப்படின்றது வந்து ஒரு சின்ன டவுனாக இருக்கும். அந்த டவுனில் இருக்கிறதான் டயர் டயர் த்ரீ அப்படின்னு சொல்கிறோம். ஒரு ஒரு பகுதிக்கும் உதாரணத்துக்கு இப்போ டயர் ஒன் சிட்டிஸ் அப்படின்னா உங்களுக்கு விலைவாசிகள் வந்து ஜாஸ்தி இருக்கும், அதுக்கேற்ற அளவுக்கு வந்து வருமானம் இருக்கணும். டயர் டூனா அதோட கொஞ்சம் விலைவாசி கம்மியாக இருக்கும். டயர் த்ரீனா இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இல்லை நம்ம வர வாங்கக்கூடிய வருமானத்தில் நம்ம ஐம்பது சதவீதம் வந்து அத்தியாவசிய தேவைக்கும், முப்பது சதவீதம் வந்து சேமிப்புக்கும், இருபது சதவீதம் வந்து நம்மளோட தேவைக்கும் நம்ம வந்து செலவிடணும். இதை வந்து இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா நீட்ஸ்க்கு வந்து ஐம்பது சதவீதமும், சேவிங்ஸ்க்கு வந்து முப்பது சதவீதமும், வாண்ட்ஸ்க்கு வந்து இருபது சதவீதமும் நம்ம வந்து செலவிடணும். இந்த ஐம்பது சதவீதம் அத்தியாவசிய தேவை அப்படின்றது என்ன அப்படின்னா, ஐம்பது சதவீதம் நம்ம அத்தியாவசிய தேவை தான் செலவிடணும் அப்படின்றது என்ன அப்படின்னா, நம்ம வாடகைக்கு செலவிடலாம். அதுக்கப்புறம் நம்மளோட உண்ண உணவுக்கான மளிகை பொருட்கள், காய்கறிகள், பழங்கள், இந்த தேவைகளுக்கெல்லாம் நம்ம வந்து ப்ரொவிஷன்ஸ் இதுக்கு நம்ம செலவிடலாம். அதுக்கப்புறம் டெலஃபோனு, இன்டர்நெட்டுக்கு செலவிடுறது, இபி பில், எலக்ட்ரிசிட்டிக்கு செலவிடுறது, இது போன்றது எல்லாமே வந்து நம்மளோட அந்த ஐம்பது சதவீத அத்தியாவசிய தேவைக்குள்ளே அடங்கும்.
முப்பது சதவீதம் அப்படின்றது வந்து நம்ம வந்து சேவ் பண்ணோம். அந்த சேவிங்ஸில் நம்ம வந்து சேவ் பண்ணது மட்டும் இல்லாமல் அதை வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ண பழகணும். ஏன்னா நம்ம அந்த ப சேவ் பண்ண பணத்தை அப்படியே வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த விலைவாசி உயர்வுனால, இன்ஃப்ளேஷன்னால் அந்த பணத்தோட மதிப்பு வந்து கம்மியாகிட்டே போகும். அதனால் நம்ம எதெல்லாம் முதலீடு பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா நம்மளோட சேவ் பண்ண காசு வந்து பெருகிக்கிட்டே போகும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபது சதவீதம் வாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, தேவைகள் அப்படின்ட்டு. இந்த இருபது சதவீதம் என்ன அப்படின்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற பொருட்கள். உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா துணிமணிகள் பர்ச்சேஸ் பண்ணுறது, அப்புறம் வந்து மரச்சாமான்கள் ஃபர்னிச்சர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் வெஹிக்கல்ஸு, அதுக்கப்புறம் car, bike, fridge, A C, cellphones, இது எல்லாமே வந்து நீங்கள் பர்ச்சேசஸ் பண்ணுறதுக்குள்ளே வரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு சில நாட்களில் ஆடம்பரமாக இந்த ஹோட்டல்ஸ்லாம் போயிட்டு வெளியில் சாப்பிட்றது, அப்புறம் டூருக்கு போகிறது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த வாண்ட்ஸ் அப்படின்ற தேவைகள் அப்படின்ற அளவில் இருக்கும். இது வந்து இருபது சதவீதம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா அத்தியாவசிய தேவைக்கு ஐம்பது சதவீதம், சேவிங்ஸுக்கு ஒரு முப்பது சதவீதம், உங்களோட தேவைக்கு இருபது சதவீதம் அப்படின்னு செலவிடும். இப்படி செலவிடும் போது மட்டும்தான் நம்மளால் வந்து சேவ் பண்ண முடியும். நம்ம இது தவிர்த்து மேலே நம்ம வந்து கடன் வாங்குகிறோம், இல்லை இஎம்ஐ நிறைய கட்டுறோம் அப்படின்னா முதல்ல கடனை குறைக்கணும். அந்த கடனை குறைச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த மெத்தட்குள்ளே வர முடியும். இன்கேஸ் கடன் அதிகமாக இருக்குது அப்படின்னா உங்களோட வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணி அந்த கடனை அடைக்கிறத பாருங்கள். இதை தவிர்த்தும் ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு பெரிய பெரிய செலவுகள்லாம் இருக்கும். அந்த பெரிய பெரிய செலவுகள் வந்து சேமிப்பு செஞ்சு வச்சுருக்கும் போது தான் அதை நம்ம கரெக்டாக வந்து கடன் வாங்காமல் பூர்த்தி செய்ய முடியும். உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைய இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் வந்து மிகப்பெரிய செலவு எது அப்படின்னு பார்த்தோம்னா, திடீர்னு வர செலவு எது அப்படின்னு பார்த்தா மருத்துவ செலவு தான். இந்த மருத்துவ செலவுக்கு தான் லட்சக்கணக்கில் நம்ம வந்து சில நேரங்களில் செலவிட வேண்டியிருக்கு. அதனாலே நம்மளோட முழு சேவிங்ஸோ சேமித்து வச்சதோ மற்றதெல்லாம் வந்து இதனால் நம்ம வந்து எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. அதனால் இந்த இன்சூரன்ஸ் நம்ம வந்து போட்டு வச்சுருந்தோம், அதாவது மெடிக்கல் இன்சூரன்ஸ் நம்ம போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த மருத்துவ செலவுகளை நம்மளால் வந்து ஈஸியாக வந்து சமாளிக்க முடியும். இதுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை ப்ரீமியம் இருக்குது. அது சிங்கிள் மேன் பாலிசியும் இருக்குது, வருஷத்துக்கு ஃபேமிலிக்கு ஆன பாலிசிஸும் இருக்குது. நீங்கள் அது போட்டு வைக்கும்போது உங்களுக்கு ஒரு சில மிகப்பெரிய மருத்துவ செலவுகளை நீங்கள் வந்து இதன் மூலயமா வந்து செலவிட முடியும்.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் அண்ட் காலேஜ் ஃபீஸஸ். இந்த ஸ்கூல் அண்ட் காலேஜ் ஃபீஸஸை வந்து நீங்கள் வந்து இந்த சேவிங்ஸில் நீங்கள் சேர்த்து வச்சிங்கன்னா தான் கரெக்டாக கட்ட முடியும். அந்த டைமுக்கு போயிட்டு நம்ம ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், ஸ்கூலும் காலேஜும் வந்து லாஸ்ட் டேட்டுன்னு சொல்கிறாங்க, அந்த டைமில் போய் நம்ம கடன் வாங்கணும் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு அடுத்த வருஷத்துக்கு திருப்பி கடன் வாங்கி கடன் மேலே கடன் தான் போயிட்டே இருக்கும். அதனால் ஸ்கூல் ஃபீஸஸும் காலேஜ் ஃபீஸஸ்க்காகவும் நீங்கள் வந்து அந்த சேர்த்து வைக்கணும். இதெல்லாம் நான் சொல்ல வர்றது எதுலன்னா, அந்த முப்பது சதவீதம் நீங்கள் சேவ் பண்ணுறதுல இதெல்லாம் உங்களால் வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் வந்து மேரேஜ் மேரேஜுக்கு நீங்கள் வந்து இந்த சேவிங்ஸை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் அந்த குறிப்பிட்ட காலம் வரும்போது உங்களுக்கு இது பலன் தரும். ஸோ அதனால் எப்போவுமே வந்து இந்த சேவிங்ஸை மட்டும் என்றைக்கும் விட்டுறாதீங்க. இந்த சேவிங்ஸ் தான் உங்களோட வாழ்க்கையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம். சேவ் பண்ணாமல் அதை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் நீங்கள் பார்க்கணும். ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா வந்து எப்பொழுதும் வந்து உங்களோட வரவுக்குள்ளேயே செலவுகளை நீங்கள் வச்சுருங்க. முக்கியமாக அதில் சேமிப்பு வந்து நீங்கள் அதிகப்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் அந்த சேமித்த பணத்தை வந்து நீங்கள் முதலீடுகள் செய்யும்போது தான் உங்களுக்கு உங்களோட செலவுகள் வந்து பூர்த்தி ஆகும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட தேவைகளும் பூர்த்தி ஆகும். நீங்கள் வாங்கக்கூடிய அந்த விலையுயர்ந்த பொருட்களும் உங்களால் கொஞ்ச நாள் கழித்து நீங்கள் வாங்க முடியும். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.